AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சனி வக்கர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்ர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த 138 நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. 13/7/2025 3/10/2025 வரைக்கும், அதாவது 83 நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. 4/10/2025 27/11/2025 வரைக்கும், அதாவது 55 நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம், அதாவது 138 நாட்கள்ல என்ன பலனை கொடுக்க போறாரு சனி பகவான், சாதகமான வாய்ப்புகள் கிடைக்குமா இல்ல பாதகமான பலன் கிடைக்குமா அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். சிம்ம ராசிக்கு சனி அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லலாம். ஆனா உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா இப்ப வக்கரமா பயணத்தை தொடங்க போறாரு ஜூலை மாதம் 13ஆம் தேதி. அப்ப 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவர். 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல பயணத்தை தொடங்க போறாரு. இதுவரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கெடுதல் தான் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இப்போ சனி வக்கரமாக இருக்கிறாரு. அப்ப தன்னுடைய இயல்பை மாற்றி பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்க போறாரு. அப்ப நல்ல பலன்களை கொடுக்க காத்திருக்கிறாரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு.
இதுவரைக்குமே உங்களுக்கு எவ்வளவுப்பட்ட துன்பங்களை கொடுத்தாலும் சனி பகவான் இனி நன்மையை செய்ய காத்திருக்கிறாரு, நன்மையை கொடுக்க போறாரு. முதல்ல வேலையில இருந்துட்டு வந்த பிரச்சனைகளை குறைப்பாரு சனி பகவான். இதுவரைக்கும் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் வலி, வேதனை, துக்கம், துயரம், துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கும், வேலையில ஒரு அழுத்தத்தை சந்திச்சிட்டு இருந்தவர்களுக்கும், வேலையில அலைச்சல் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதனால் பல்வேறு விதமான கோபங்கள் வந்திருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். இப்போ இது எல்லாமே நீங்க போகுது. வேலையில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களாலையும் சக நண்பர்களாலையும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்க ஏற்றுக்குவாங்க. மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத செய்வாங்க. அவர்களால் உங்களுக்கு ஒரு சில நல்லது அப்படிங்கிறது நடக்க தொடங்கும். வேலையில் இருந்துட்டு வந்த அலைச்சல் குறையும். நீங்கள் எவ்வளவு வேலையில் அலைஞ்சிருந்தாலும் அதற்குண்டான லாபமோ இல்லை நல்ல பெயரோ உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அலைச்சல் குறைஞ்சி உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உயரப்போகுது. இந்த காலகட்டத்தில், இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் கோபம் அப்படிங்கிறது குறைஞ்சி நிதானமாக நடக்க தொடங்க போகிறீங்க சிம்மராசிக்காரர்கள். நீண்ட நாளாக வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலையே கிடைக்கல, நான் கிடைச்ச வேலையை போய்கிட்டு இருக்கேன், என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரியும் என்னுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரியும் வேலை கிடைக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கடந்த 3 மாதங்களாக அதுவும் ரொம்ப அலைச்சல் அப்படிங்கிறது இருந்திருக்கும். வாழ்க்கையில் என்னென்ன நடக்கக்கூடாதோ அவ்வளவும் நடந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. வேலையிலையும் நீங்கள் 2 பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை நீங்கள் ஒருத்தரே செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உயரதிகாரிகளாலையும் ஒரு சில தொந்தரவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். உயரதிகாரிகளால் உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். அந்த அனைத்து வேலையில் இருந்துட்டு வந்த தொந்தரவுகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அதே மாதிரி வேலையில் இருந்துட்டு வந்த பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு இருப்பீங்க. அதில் பல்வேறு விதமான தடைகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு இந்த இடமாற்றம் செய்கிறதுக்கு அதிகளவு பணத்தையும் நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. அப்பயும் உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. பிடிக்காத இடமாற்றத்தை சிலர்லாம் ஏற்றுக்கிட்டக்கூடிய காலகட்டமாக கூட இருந்திருக்கும். சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கட்டாயமாக கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்துட்டு வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. போட்ட முதலீடுக்கு தகுந்த லாபம் அப்படிங்கிறது வந்திருக்காது. இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்கெல்லாம் நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். சவால்கள் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும் உங்களுக்கு. இந்த விஷயத்தை எப்படி முடிக்கிறது, அப்படிங்கிறது பெரிய போராட்டமே இருந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அந்த போராட்ட நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. தொழிலில் இருந்துட்டு வந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்பாகவும் இனிமேல் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எந்த காரியமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. மனதளவில் திருப்தியாக இருப்பீங்க. இனிமேல் மனதளவில் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்து சில முடிவுகளை எடுக்க போகிறீங்க. சனி பகவான் வந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம். அப்போ வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. வெளிநாட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்க போகுது. வெளிநாட்டு கல்விக்காகவோ, வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்காகவோ, ஏற்றுமதி இறக்குமதிக்காகவோ, புதிய தொழில் தொடங்கணும், ஆன்லைன் பிஸ்னஸ்க்காகவோ எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட அமைய போகுது. குடும்பத்தில் நல்லது நடக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு மஞ்சள் நீராட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு காதணி விழாவாக இருக்கலாம், ஒரு வளைகாப்பு, பெற்றோர்களுக்கு 60ஆம் கல்யாணம், இந்த மாதிரி ஏதோ ஒரு சுபகாரியம் அப்படிங்கிறது வீட்டில் நடக்கும். திருமணத்துக்காக காத்திருந்தவர்களுக்கும் அதில் பல்வேறு விதமான தடைகளை அனுபவித்தவர்களுக்கும் திருமணம் அப்படிங்கிறது நடக்க போகுது. திருமணத்தில் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. இழுபறியாக இருந்துட்டு வந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சீக்கிரமே முடியும். உங்களுக்கு ஒரு தொட்டேன் அது வள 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 வளன்னு இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குது, எப்போதான் முடியும்னு தெரியலை எனக்கு இந்த காரியம் அப்படின்னு அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கணும்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், அந்த இழுபறியாக இருந்த விஷயங்கள்லாம் மாறப்போகுது. ஒரு இடம் வாங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், வீடு கட்டணும்னு தொடங்குற மாதிரி இருந்துச்சு, ஆனால் அது அப்படியே ட்ராப் ஆகி நிற்கிது. இப்படி பல்வேறு விதமான இழுபறியாக இருந்த காரியங்கள் அப்படிங்கிறது இனிமேல் நடக்க போகுது. உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க கூட இனிமேல் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வெளிவட்டாரத்துலையும் சரி, கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் அப்படிங்கிறது இருக்கும். அஷ்டமத்து சனியால் கணவன் மனைவிக்குள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. கணவன் ஒரு பக்கம் போனால் மனைவி ஒரு பக்கம் போவாங்க. கணவர் வந்து வேலை விஷயமா பிரிஞ்சு கூட இருப்பாங்க, மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு போட்டுக்கிட்டு அப்பா வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்க. இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அந்த கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சனி பகவான் வந்து 10ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குழந்தைகள் வந்து உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. குழந்தைகள் வந்து கல்வியில் நாட்டம் இல்லாத இருந்தவங்க கூட நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எந்த துறையில், விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறையில் இனிமேல் பெரிய சாதிக்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும் குழந்தைகளுக்கெல்லாம். குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கும். குழந்தைகளுடைய ஆசைகளை பெற்றோர்கள் வந்து நிறைவேற்றுவாங்க.
பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில். பாகப்பிரிவினை செய்து கொள்ளணும் அப்படின்னு பத்திரம் வரைக்கும் போட்டுட்டோங்க, காசெல்லாம் கட்டிட்டோம், ஆனால் ஒரு சில பிரச்சனையால் தடுங்கி போய் நிற்கிது. அக்கா தம்பிக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு பாகப்பிரிவினையே செய்துக்க முடியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் பாகப்பிரிவினை அப்படிங்கிறது சுமூகமாக நடக்க போகுது. சமாதான பேச்சுவார்த்தை மூலமாக இந்த காரியத்தெல்லாம் நீங்கள் செய்வீங்க. உறவுகளுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரிவு நிலை அப்படிங்கிறது இருக்காது. உறவுகள்லாம் ஒற்றுமையாக இருக்க போகிறாங்க. உங்களுடைய மாற்றத்தை அவங்க ஏற்றுக்குவாங்க. உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் நன்மை அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள்லாம் சந்தோஷம் அப்படிங்கிறத படுவாங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் குல தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலத்தையே அது காத்து நிற்கும். இந்த 138 நாட்கள் அஷ்டம சனியிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே நடக்க போகுது. இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த அனைத்து நிலைமைகளும் அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகுது. பண வரவும் திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாத்துலேயுமே நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் நீங்கள் நினைச்ச காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டம் இருக்கும்.